அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு பெற்றோருக்கு முதலாவது ஒரு பெண் குழந்தை பிறந்தது, இரண்டாவதும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது, மூன்றாவதும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இப்பொழுது முதலில் பெண் குழந்தை பிறந்தது பார்த்தீர்களா? அந்த பெண் குழந்தையை எப்பொழுது பார்த்தாலும் அந்த பெற்றோர்கள் நீ ராசி இல்லாதவள், ராசி இல்லாதவள் என்றே சொல்லி வந்தனர். இதனால் அவளுடைய மனதிலே நான் ராசி இல்லாதவள் என்ற உறுதி கொண்டாள். எந்த நேரம் என்று எங்களுக்கு நீ பெண்ணாக பிறந்தாயோ தெரியவில்லை, நீயும் பெண்ணாக பிறந்திருக்கிறாய், அதற்கு பிறகு வந்தவர்களையும் பெண்ணாக அழைத்து வந்திருக்கிறாய், நீ ஒரு தரித்திரம் பிடித்தவள், நீ ஒரு ராசி இல்லாதவள் என்றே பெற்றோர்கள் சொல்லி சொல்லி வளர்க்கும் பொழுது அவருடைய மனதில் அந்த வார்த்தை ஆழமாக பதிந்து அவளும் கவலையாக தன்னுடைய வாழ்வை கழித்து கொண்டிருக்கும் சூழலில் பருவ வயதை தொடுகிறாள். இவளுக்கு முறையாக மாப்பிள்ளை பார்த்து பெண் பெண் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற சிந்தனை பெற்றோர்களுக்கு இல்லாதிருந்த சூழலிலும் கூட இவளை ஒரு வாலிபன் வெளியே சந்திக்கிறான். இவளுடைய அழகில் மதிமயங்கி முறையாக அவன் இவளுடைய பெற்றோரிடத்தில் வந்து பெண் கேட்டு அவளை திருமணமும் செய்து கொள்கிறான். இப்ப கணவனோடு அவள் சென்று விட்டால் கணவனின் வீட்டில் இருக்கிறாள். கணவனோடு அவள் வாழ்ந்து வரும் சூழலில் அவளுடைய மனதில் தான் ஆழமான ஒரு காயம் இருக்கிறதே. என்ன காயம்? நான் ராசி இல்லாதவள், எந்த காரியத்திற்கு நான் முன் வந்து நின்றாலும் அந்த காரியம் உருப்படாது அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லி வளர்த்ததுனால அந்த காயம் உள்ளத்துல இன்னும் இருந்துச்சு. இப்போ கணவன் வேலைக்கு போகும் பொழுதும் சரி, வரும் பொழுதும் சரி, கணவன் வீட்டில் ஒரு நல்லது நல்ல விஷயங்கள் நடைபெறும் பொழுதும் சரி, இவள் தன்னை முற்படுத்தி கொள்ள மாட்டாள். அதை அந்த கணவன் வெளியே போகும்போது முன்னால் வந்து நிற்க மாட்டான். ஏன்னா பெற்றோர்கள் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்துருக்கிறாங்க. அந்த காயம் உள்ளத்துல இன்னும் இருக்குது ஆறாம. அப்போ ஒரு நாள் கணவன் பார்க்கறான், நான் வேலைக்கு போகும்போது முன்னால வரமாட்டேங்கிற, வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தாலும் முன்னால் வந்து நிற்க மாட்டேங்கிறாய், ஏன் இப்படி என்று கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் அந்த பெண் அவள் சொல்கிறாள், என்னுடைய பெற்றோர் இப்படியாக என்னை சொல்லி வளர்த்திருக்கிறார்கள், நான் எங்கு சென்றாலும் உருப்படாது, எந்த வேலைக்கு என்னை முற்படுத்தினாலும் அது உருப்படாது என்று என்னுடைய பெற்றோர் சொல்லிவிட்டார்கள். எனவே அதன் மீது எனக்கு அதீத நம்பிக்கை இருக்கிறது. எனவே உங்களுடைய காரியம் கெட்டுப்போய்விடக்கூடாது என்று கருதி நான் முன்னால் வருவதில்லை என்று அவள் சொல்ல, கணவன் மனதுக்குள் சிரித்து கொண்டான், நேரம் வரட்டும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று. இவ்வாறு வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கணவன் வேலை செய்யக்கூடிய இடத்திலே அவனுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது, ஏராளமான சம்பளம் கிடைக்கிறது, ஒரு சௌகரியம் ஏற்படுகிறது. உடனே அவன் வீடு வாங்குகிறான், வாசல் வாங்குகிறான், தோட்டம் துறவு என்று ஒரு பெரிய பங்களாவை கட்டி முடித்துவிட்டு இந்த பெண், அதாவது தன்னுடைய மனைவியின் பெற்றோர்களை திறப்பு விழாக்கு அழைக்கிறான்.
அப்போ அந்த மனைவியின் பெற்றோர்கள் அங்கே வந்திருக்கிறாங்க. உடனே மாமனார் கேட்கிறார், அந்த விசேஷத்தில் கேட்கிறார், மாப்பிள்ளை என்ன உங்களுக்கு எங்கேயும் லாட்ரி கிட்ரி அடைச்சிச்சா, இல்லைன்னா புதையல் கிடச்சிதான்னு கேட்கிறார். மாப்பிள்ளை என்ன உங்களுக்கு எங்கேயாவது புதையல் கதையில் கிடச்சிச்சா, திடீர்னு இவ்வளோ பெரிய பங்களா கட்டிட்டீங்க, வசதி ஆயிட்டீங்களேன்னு சொல்லி மாமனார் கேட்கிற பொழுது அப்போ அவர் சொல்றார், அந்த பெண்ணின் கணவர் சொல்றார், மாமா உங்களுடைய மகளே எனக்கு மிகப்பெரிய புதையல் தானே, உங்களுடைய மகள் வந்த அதிர்ஷ்டம்தான் எனக்கு சம்பள உயர்வு கிடைத்தது, பதவி உயர்வு கிடைத்தது, இது போன்ற வீடு வாசல்களை வாங்கி நான் மகிழ்ந்தேன் என்று தன்னுடைய மனைவியை முற்படுத்தி அவன் பேசும் பொழுது அந்த பெண்ணுக்கு பெரிய பேராச்சரியம் ஏற்பட்டது. ஆஹா, என் கணவர் என் மீது இவ்வளவு பெரிய அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறாரா என்று. அப்போதுதான் அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு மண்டையில் உரைக்கிறது, ராசி இல்லாதவன் ராசி இல்லாதவன் சொல்லி கூறுகட்ட முறையில சொன்னமே, ஆனா வாழ வந்த வீட்டிலே இவ்வளவு பெரிய வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே என்று அப்பதான் அவங்க மண்டையில பட்டுச்சு.